இன்றிரவுதான் தலைவர் ரஜினி நடிப்பில் வெளிவர உள்ள கூலி படத்தில் அனிருத் இசையில் மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த மாஸ் பாடல் பவர் ஹவுஸ் பங்கமான ரிலீஸுக்காக ரெடியா இருக்கு. இது சினிமா ரசிகர்களுக்கே ஒரு பிரம்மாண்ட ஷாக் மாதிரி இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். பொதுவாக ஒரு பாடல் ரிலீஸ், அதுவும் தேர்ட் சிங்கிள் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் கம்மி தான் இருக்கும். ஆனா இப்போ சிச்சுவேஷன் தான் வேற மாதிரி. ஒரு பக்கமா படத்தோட ரன் டைம் தகவல் கூட வெளியே வந்து இருக்கு, 2 மணி நேரம் 50 நிமிஷம். அதுவும் ஆக்ஷன், எமோஷன், மேஸ் எல்லாமே கிளைமாக்ஸ் வரைக்கும் ஃபுல் பேக்டுன்னு சொல்லறாங்க இண்டஸ்ட்ரி இன்சைடர்ஸ். பிறப்புலையே மாஸ் கொண்டாடும் ரஜினி ஃபேன் பேஸ் இப்போ பவர் ஹவுஸ் ரிலீஸ் நியூஸ் கேட்ட உடனே ட்விட்டர்ல ஃபயர் எமோஜிஸ்ல மழை கொட்டுது. அனிருத் இந்த பாடலோட பீட், லிரிக்ஸ், பஞ்ச் எல்லாமே சும்மா இல்ல, சூப்பரான லெவல்ல இருக்கு என சோர்ஸ்ல இருந்து வரும் வைப். இப்போதான் ஆரம்பம். கூலி மூவிக்கு கூஸ்பம்ப்ஸ் வந்த மாதிரி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆகுது. நாளை முதல் அமெரிக்காவில் ஷோ டைம்ஸ், பிரீமியர்ஸ் எல்லாம் பக்கம் பக்கமா பெருமை சேர்க்க போகுது. அதுலேயே ஏர்லி புக்கிங்ஸ் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகிட்டதாம். ஏன் தெரியுமா? பவர் ஹவுஸ் மட்டும்தான் இல்ல, இந்த படம் முழுக்கே பவர் தான். இதெல்லாம் பார்த்தா ரஜினி சார் வந்து 2025ல ஒரு மாஸ் கம்பேக் பண்ண போறாருனும் அந்த நேரத்திலேயே தியேட்டர் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும்னு சொல்லுறாங்க. இன்று பவர் ஹவுஸ் பாடல் ரிலீஸ் ஆன உடனே YouTubeTrending ல நம்பர் 1 பக்கம் போயிரும்னும் இண்டஸ்ட்ரி சைட் சோர்ஸ் சொல்லுது. இது ஜஸ்ட் ஒரு ஆரம்பம். இன்னைக்கு பாருங்க கூலி மூவி பாக்ஸ் ஆஃபீஸ்ல என்ன பண்ணுதுன்னு நம்ம பிரைம் பஸ்டர் நியூஸ்ல நீங்களே பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் உங்களுக்கு நேரடியா வரும்.